நாட்டின் மிகப்பெரிய ஜனநாயக அமைப்பான உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக பணியாற்றியவர் markandeya katju. நீதிபதி பொறுப்பிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டாலும் தொடர்ந்து சமூக நலம் குறித்து பேசி வருகிறார். சமீபத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது தமிழர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட markandeya katju சட்ட நுணுக்கம் தொடர்பாகவும் அவசர சட்டம் தொடர்பாகவும் தமிழர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளும் வழங்கினார். பின்னர் கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் அடைக்கப்பட்ட போதும் சசிகலா தரப்பை தொடர்ந்து எதிர்த்து வந்தார். இந்நிலையில் தமிழர்கள் குறித்து markandeya katju தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளதை கேளுங்கள். ஜல்லிக்கட்டு புரட்சியால் நாட்டையே வியந்து திரும்பி பார்க்க வைத்த தமிழர்களே, நீங்கள் ஹீரோக்கள் என்பதை நிரூபித்து விட்டீர்கள். இப்போது tamilnadu-ம் ஒட்டுமொத்த தேசமும் இன்னொரு ஹீரோயிசத்தை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றது. சிறையில் இருந்தும் குற்றவாளிக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் வெட்கம் கெட்ட எம்எல்ஏக்களுக்கு எதிராக சட்ட ரீதியில் அமைதி வழியில் போராட்டம் நடத்துங்கள். எம்எல்ஏக்கள் வீடுகள், அலுவலகங்களுக்கு வெளியே நின்று கருப்பு கொடி காட்டி உங்களது எதிர்ப்பை பதிவு செய்யுங்கள். அவர்களை எந்த நிகழ்ச்சிக்கும் அழைக்காமல் புறக்கணியுங்கள். tamil மக்களின் வீரத்தை அவர்கள் உணர வேண்டும். அவர்கள் மாபெரும் மன்னர் ராஜராஜ சோழனின் வழி வந்தவர்கள் என்பதை இந்த எம்எல்ஏக்கள் உணரும்படி செய்ய வேண்டும் என்று markandeya katju கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.